Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Dress purchase பண்ண போகிறோம்.
So எதுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களோட வளைகாப்புக்கு போகிறோம். நம்ம
ஆமாம், அது இங்கே இல்லை, சென்னையில்.
சென்னை போய் வளைகாப்பு கொண்டாட போகிறோம்.
ஸோ அதுக்காக
யாரு என்னங்கிறதெல்லாமே உங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ யாரு என்னங்கிறதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்லவே மாட்டோம்,
அது போக போக வீடியோஸில் வந்து சென்னைக்கு போனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் சொல்கிறோம் யாரோட ஃபங்க்ஷன் சொல்லிட்டு.
வந்து சொல்லுவோம்.
இன்றைக்கி வந்து அதுக்கேற்ற ட்ரெஸ் வந்து வாங்க போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ நம்ம வந்து லைனாக எதுக்குடா ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் பார்ப்பீங்க. ஸோ ஒரு பத்து பேர் இருக்க இடத்துல நம்ம ஒன்று தனியாக தெரியணும். அதாவது நார்மல் ட்ரெஸ் போட்டு போனால் கொஞ்சம் தனியாக தெரியும்.
ஸோ எப்பவுமே போடுற ட்ரெஸ் தான், சுடி, ஷால், பேண்ட் இந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம்.
நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு
அதான் என்னோட மைண்டில் பிளான் இருக்கு.
என்ன கொஞ்சம் புதுசாக போடுவோம். ஏன்னா நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு தொடர்ந்து ஒரு வீடியோ போட்டாலுமே
ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இன்னொரு ட்ரெஸ் போட்டாலே எல்லாம் கேட்குறீங்க.
ஆமாம் என்ன ட்ரெஸ் இல்லையான்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இருக்கிற ஒரு பத்து ட்ரெஸ்ஸோ பாஞ்சு ட்ரெஸ்ஸோ அதை தான் ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் நிறைய தடவை என்கிட்ட பார்த்துருப்பீங்க, இந்த ட்ரெஸ்ஸையும் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க.
இந்த ட்ரெஸ்ஸை எத்தனை வரும்,
ஸோ இருக்கிற ட்ரெஸ் தான் போட முடியும். இருந்தாலும் எப்பயாவது ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் மட்டும் தான் புது ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து கிளம்பியாச்சு.
அதுக்குன்னு புது ட்ரெஸ்ஸாக எடுக்கிறீங்களே, உங்கள்கிட்ட காசு நிறையா இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ஒரு நல்ல இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் அங்கே பேசும்.
ஃபஸ்ட்டு அதுதான் பேசும்
இதை நம்ம ரீசெண்டாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் எல்லாரோட எங்கள் அவ எங்களோட அவார்ட் ஃபங்க்ஷன் அவுட்ஃபிட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
அவார்ட் ஃபங்க்ஷன்.
ஸோ ரீசெண்டாக ம்
அதுக்கு மட்டும்தான் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு போயிருப்போம். மிச்சம் எல்லாத்துக்கும் நம்ம நார்மல் ட்ரெஸ் தான் போட்டு போயிருப்போம். எங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. வெளியே போனால் மட்டும் தான் நல்ல ட்ரெஸ். எங்களை எப்பவுமே ஃபங்க்ஷன்லாம் யாரும் அதிகமாக கூட மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது எப்பயாவது கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம புது ட்ரெஸ் இதெல்லாம் போட போகிறோம். இதுவே சொந்தக்காரங்க நிறைய பேர் இருந்து எல்லா ஃபங்க்ஷனும் கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம நிறைய ட்ரெஸ் வாங்குவோம். இந்த மாதிரி எப்பயாச்சும் தான் சில ஃபங்க்ஷன் கூடும்போது அப்படின்னு ஸோ ஒரு நல்ல காஸ்டியூம் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம்னா, திருப்பூரில் இருக்கிற பாதி கடையை தேட போகிறோம்.
இது தெரியாதவங்க ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ
இல்லை முன்னாடி பார்த்து வச்சிட்டியா?
ஸோ ஒரு சூப்பரான ஒரு காஸ்டியூம் ஆ தெரில, ஆனால் ஒரு நல்ல காஸ்டியூமாக எடுக்கணும்னு
எனக்குமே என்ன ட்ரெஸ்ஸை போட்டு போயிருந்தா ஓவராக நம்ம தான் அந்த ஃபங்க்ஷனை நடத்துகிற மாதிரியும் போகக்கூடாது. ட்ரெஸ்ஸு இருக்கிறதுலே ஃபங்க்ஷனுக்கு வாசலில் நிற்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. நீட்டாக ஃபங்க்ஷன் போயிட்டு வெளில வர மாதிரி அந்த மாதிரி இருக்கணும்.
நார்மலாக அங்கே ஒருத்தவங்களாம் அந்த மாதிரி தான் ட்ரெஸ் எடுக்கணும்.
ஸோ அதுக்காக மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ரொம்பலாம் இல்லை. ஸோ நார்மலாக தான் எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து திருப்பூரில் இருக்கிற நிறைய கடையில் ஏறி இறங்க போகிறோம். என்ன ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு எங்களுக்கு வந்து தெரில. கிளம்பிடலாமா?
ம் ஃபஸ்ட்டு அங்கே போய் சூஸ் பண்ணுவோம், பார்த்தா தானே தெரியும்.
சூஸ் பண்ணுவோம்.
ஸோ அதனால் காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
ஸோ கிளைமேட் வர மழை வர மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. உனக்கு அப்படி தான் ஃபீலாக இருக்குது.
எனக்கும் அப்படிதான் இருக்கு.
மழை வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரி கிளம்பலாம்.
ஓகே,
மருதமலை ஏறிட்டு வந்ததுலேருந்து கால் ரெண்டும் பயங்கர வலி. உனக்கு
எனக்கும் சரியான ஒரு
இறங்க முடியல, அந்த மாதிரி வலிக்குது.
நைட்லாம் கட்டில் விட்டு இறங்க முடியல. காலையில சொல்ல போனா
நேற்று அதான் அதான் காலையில இவங்களுக்கு எப்படின்னா தலை கண்ணு கண்ணு ஓப்பன் பண்ணிட்டேன். கண்ணு ஓப்பன் பண்ணிட்டு சாரு முழிச்சிருக்கியா? எனக்கு டிரைவ் பண்ணி இந்த ஷோல்டர் பக்கம் செம்ம லாக்கு, மேடமுக்கு நடந்து கால் லாக்கு,
எனக்கு அதை விட என்னன்னா எப்பவுமே இந்த தூங்கும் போது எனக்கு வந்து யூரின் வரும். ஸோ எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுக்கணும். எனக்கு நீ கால் வலி, ஆனால் கால் டைல்ஸ் வைக்க முடியல. அதுக்காகவே நான் அடங்கிட்டு ரொம்ப நேரம் படுத்துட்டே இருக்கேன்.
கால் நமக்கு பின்னங்கால் பயங்கரமான வலி வலிச்சிச்சு.
ஒரு டைம் முடியாதா அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிட்டேன். கால் அவ்வளோ வலி. அப்பா
அப்போ காரு, ஐயோ நான் காரை சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண நினச்சிட்டே இருக்கேன். கடைசி வரைக்கும் பண்ணவே முடியல. இன்றைக்கும் க்ளீன் பண்ண முடியாது போல். இதுக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து பத்திரிக்கை அடித்து க்ளீன் பண்ண வேண்டியதான் போல காரை.
வந்து வந்துட்டோம் கடைக்கு. கடையோட பார்க்கிங் இது வந்து உள்ள அங்கே வந்து வண்டி நிப்பாட்டுன்னு வந்துட்டோம்.
கடையோட பார்க்கிங் இதுதான் நினைக்கிறேன்.
அதுதான் கடை வந்து ரொம்ப முன்னாடி இருக்கு, அதோட பார்க்கிங் உள்ள. இதுவா சிவா டெக்டைல்ஸோட பார்க்கிங் அப்படியே ஆப்போசிட்ல.
அதிசயமாக இருக்குது. சிவா டெக்ஸ்டைல்ஸ் பக்கம் பார்க்கிங் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் சந்துக்குள்ளே தான் நினைச்சேன்.
அது நம்ம போன தடவை வந்தப்போ இல்லடா, இந்த தடவை தான் இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
நம்ம இப்போ இங்கேயும் விட்டுக்கலாம், அங்கேயும் விட்டுக்கலாம்,
எங்க விட்டுக்கலாம்? சிவா டைல்ஸ்ல விட்டுக்கலாம்.
அங்கேயும் விட்டுக்கலாம், இங்கேயும் விட்டுக்கலாம்.
ஏன்
இப்போ அடுத்து சிவா டெக்ஸ்டைல்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
அப்படியா?
ரீசெண்டாக இந்த மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து நடப்பயணம் தான் நினைக்கிறேன். நேற்று ஒரு நடப்பயணம், இன்றைக்கி ஒரு நடப்பயணம். பரவாயில்ல, தப்பு இல்லை. சாரு என்ன பட்ஜெட் சாரு ட்ரெஸ் எடுக்க உங்களுக்கு?
பாப்போம். நான் வந்து விலை அதிகமா இருந்தா எடுக்க மாட்டேன்னு அஸ்வினுக்கு தெரியும்.
அதுதான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதான் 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 முன்னாடியே ஏதாவது ஒன்று சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பட்ஜெட்டுக்குள்ள எடுக்க முடியாது. அதனால் வந்து அங்கே போய் பார்ப்போம் என்னென்ன.
ஏன்னா போன தடவை இங்க வந்து விலை ரொம்ப அதிகமா இருந்துச்சு ஒரு ட்ரெஸ், நான் எடுக்க மாட்டேன்னு நின்னேன்.
ஆமாம், நல்லா இருந்துச்சுன்னா இருக்கிறதுலே விலை ஜாஸ்தி, குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்லி நார்மலாக இருக்கிறத எடுக்க வேணாம். இப்போ எல்லாருக்குமே சொல்கிறது தான். ஏன்னா அது ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே போயிடும். அதுக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு. மேடம் லேட் பண்ணுவாங்க, நம்ம சேரை போட்டு உட்காரோம் கொஞ்சம் நேரத்துக்கு. நல்லா பார்த்ததுலேயே இது இது நல்லா இருக்குது. ஸ்லீவ் எடுத்து நம்ம தச்சுக்கலாம். இது நல்லா இருக்குது. அப்புறம் அந்த க்ரீன் நல்லா இருக்குது. பட் இது ஃபிட்டாக இல்லை. இந்த ப்ளூவுமே நல்லா தான் இருக்குது. செட் குர்த்திஸ் எடுக்க போகிறீங்களா?
அதுதான் பிளான். ஆனால் அதுதான் நல்ல ஷால் வரும். நம்ம லெக்கின் கூட எடுத்துக்கலாம். பேண்ட் இதோட பேண்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. நம்ம லெகின் கூட எடுத்துக்கலாம்.
அதோட கிளாத் ஒரு மாதிரி இருக்கும், பேண்ட் செட் ஆகுது.
உட்காந்தா டெர்ன்றோம் பேண்ட்டு. நிறைய அனுபவப்பட்டிருக்கு.
பார்ப்போம் மேடம் என்ன எடுக்கிறாங்கிறத. இவங்க எடுக்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய நல்லா இருக்கு.
இந்த க்ரீன் கலர் நல்லா இல்லை,
இவங்க எடுக்கிற கலர் பொறுத்து தான் நான் ஷர்ட் எடுக்கணும்.
நல்லா இருக்குன்னாவே நான் திருப்பணும். இந்த ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்
ம் நல்லா இருக்கு.
Golden colour legging போ சில்வர் கலர் லெகின் போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்
சில்வர் கலர் லெகின் அந்த ஷால்.
இதோட ஷால் அது.
இதுடா
ஓ, இங்கே இருக்கா? சாரி.
பேண்ட் இது தையா தக்கான் தையா தக்கான் இருக்கும். இந்த மாதிரிலாம் போடவே கூடாது. ஷால் ரொம்ப குட்டி.
ம் ஆமாம், ஷால் கொஞ்சம் குட்டி, ஷால் கொஞ்சம் குட்டியாக இருக்கு.
ம் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ம்
அடுத்த கலெக்ஷன் கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
இதான் வெளியே
ம்
நீட்டாக இருக்கும். பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்
நல்லா இருக்கு. ஆனால் அடிக்கலாம் இல்லை, சிம்பிளாக நீட்டாக இருக்குது.
சிம்பிளாக இருக்கும்.
ஏய் நீட்டாக இருக்குது. சிம்பிளாக இருக்கிறது தான் நீட்டாக இருக்கு.
இந்த ட்ரெஸ் எப்படி?
ஆ இந்த ட்ரெஸ் நல்லா பயங்கர
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பட்ஜெட் ஃபைவ் கே.
பட்ஜெட் ஃபைவ் K இது. பார்த்தா நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் தூக்கி அப்படியே ஓரமாக இருக்க சொல்லிட்டேன். நல்லா இருக்கு. இந்த ஷால் சூப்பராக இருக்குது. சீரியஸாக
இது ஷால் பிடிக்கல, இந்த கீழே முத்து பிடிக்கல.
கீழே இந்த மணி இருக்கிறதா?
ம் விடு விடுங்க.
ம் பிச்சுக்கலாம் வேணாம். நல்லாயிருக்கு.
இந்த டிசைன் நல்லா இருக்கு, அதனால தான் எடுக்க.
ரெண்டுமே நல்லா இருக்கும். மணி நல்லா தான் இருக்கு.
இந்த டாப் நல்லா இருக்கான்னு சொல்லுவேன்.
சூப்பராக இருக்குது இதுவும்.
ஆ நர நரன்னு இது குத்தியே கிழிச்சிரும் உடம்ப.
அது இருக்கும்.
எனக்கு தெரியாது.
ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் மட்டும் போட்டு உடனே கழட்டுற மாதிரி இருந்தால் அது ஓகே.
இது நல்லா இருக்கான்னு பாருங்க.
இதெல்லாம்
இது கலர் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்குது.
இது எனக்கு ரெட்டு நல்லா இருக்கு.
ரெட்டுக்கு போய்க்கலாம்.
ஆ
இதுக்கு ரெட்டு போய்க்கலாம்.
இதுக்கு அஸ்வின் கிட்ட ஷர்ட் இருக்கு.
இருக்கு, ஆமாம் இருக்குது. சீரியஸாக தான் இருக்குது.
ஆனால் நான் இதை எடுத்து தர மாட்டேன். கோல்டனில் எடுத்துக்கோ. கோல்டன் கலர் ஷர்ட் எடுத்துக்கோ.
பார்ப்போம், அப்புறமா சூஸ் பண்ணிப்போம்.
இதுல வேற சைஸ் இந்த மாதிரி இருக்குங்களா? ட்ரிபிள் எக்ஸ்எல் உள்ளதாக இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஷால் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ஆ
அப்படியே காஸ்ட்டை வந்து காட்டுங்க.
நாலாயிரம்.
அப்படியே அங்கே இந்த அந்த இடம் கேப் இருக்கு பாரு, அங்கே வச்சிருப்போம். அங்கே வச்சிரு. ரேம்ப் போக்கம் ஆசையை போட்டு போட்டு வச்சு வச்சு பார்த்துக்க. எனக்கு தெரிஞ்சு இதை ஃபிக்ஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி எனக்கு ஒரு ட்ரெஸ் கடை வச்சுருக்கீங்க.
இது நல்லாயிருக்கு. என்னம்மா ட்ரெஸ்ஸு கிடையாது.
இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கடை
இந்த ட்ரெஸ்ஸும் அங்கே காசு இருக்கா? இல்லை இல்லை ஓ
நான் நினச்சா வாங்கலாம், நினைக்க மாட்டேன்.
ம் ம் நீங்கள் இங்கே எனக்கு ஆப்படிச்சிங்க அப்படின்னா அடுத்து எனக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது ஐயாயிரரூவா ட்ரெஸ் எடுப்பேன். வாழ்க்கையில் எடுத்ததில்லை, இருந்தாலும் எடுப்பேன். அதுவும் வெறும் சட்டை மட்டுமே ஐயாயிரம் எடுப்பேன். வச்சு பார்த்துக்கிட்டோம் ஆசைக்கு. நடி இன்னும் நல்லா நடி. இன்னைக்கு ஒரு முடிவோடு தான்டா வந்திருக்கேன். என்னதான் இறக்கமாக பார்த்தாலும் ம்
எனக்கு இந்த டெஃபினேஷன் வந்து
நல்லா இருக்கு. வாங்க ஏன் வேற யார் வீட்டுக்கு வர மாதிரி வரேன். நல்லா இருக்கு. என்னாச்சு?
ஓகேவா?
நல்லா இருக்கு. இது நீட்டாக இருக்கு. மறுபடியும் மேடம் வந்து ரெண்டாவது ட்ரை பண்ண போகிறாங்களா?
இதான் நீட்டாக இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் டக்
ஆனால் நாலாயிரம் ரூபா, அதனால தான் எடுக்கல.
நாலாயிரமா?
ம்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
இது வந்து thousand six hundred.
போய் அதை மாற்றிட்டு வாங்க, மாற்றிட்டு வாங்க போங்க. சொன்னது தான் சரி. இது உனக்கு எடுப்பா இல்லை.
Top okay, pant ரொம்ப இந்த கலர் நல்லா கிரே.
ஆமாம், டாப்புமே ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஹைட்டா
ம் ஹைட் ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதான் சொன்னாங்க ரெட்டு கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஸோ ஒயிட் இதுக்கு வச்சுட்டோம், போட்டு பார்க்கலாம்.
ஒயிட் எடுத்துட்டு வரட்டுமா?
ஒயிட்டு ஒயிட் ஓகே.
இந்தாங்க.
உனக்கு எது ஓகேன்னு தோணுது அதை எடுத்துக்கிறேன்.
அப்பா கண்டிப்பாக இதை சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பாக நீ இதை சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
உன் வாயிலேருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உனக்கு எது வேணுமோ அதை ட்ரை பண்ணிக்கலாங்க. சிரிக்காத. ஒயிட்டும் ஓகே மாதிரி தான் தோணுது. பட் என்ன சாட்டிஸ்ஃபை ஆகல.
பேண்ட்டு பேண்ட்டு
பேண்ட் கலர் ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது போல்.
இதுவும் ரொம்ப கஜ கஜன்னு இருக்க மாதிரி இருக்கட்டும்.
ஆமாம்.
ப்ரௌன் ஓகே தானே?
ம் maroon satisfy
Brown chat maroon satisfaction okay.
Done. சாட்டிஸ்ஃபைன்னு சொன்னது தூக்கி கீழே போட்டு வச்சுருக்கா வரும். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பசிக்குது சாப்பிட்லான்னா. இப்போ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு பார்க்கும்போது மேடமுக்கு பசி தெரில. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கேட்பாங்க பாரு, அஸ்வின் பசிக்குது அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. ஆமாம் ஆம்பளைங்க. ஃபைனலாக அவங்க செலக்ட் பண்ண இதே வாங்கியாச்சு. ரெட் கலர், அது மெரூன் கலர் தானே. ஸோ இதுக்கான ஷர்ட்டு பேண்ட் எடுக்கணும்.
ரொம்ப கம்மியான விலையில இருந்தது மட்டும்தான் நான் எடுத்ததுல.
கரெக்டு தான். சரி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து ஜூடியோ போய் பார்ப்போமா?
ம்.
Zudio போய் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஷர்ட்டுன்னு நினைக்கிறேன்.
அஸ்வினி காஸ்டியூம் எடுத்துட்டு ஜூடியோ போறோம்.
ஷர்ட் எடுத்தால் போதும்னு தோணுது. இந்த கலரில் ஷர்ட் இருக்குல்ல,
இதுக்கான கோல்டன் கலர்ல எடுத்துக்கோங்க.
கோல்டன் கலரா? வாய்ப்பு இல்லை.
ஏய், ஒரு நல்ல ஒரு
கோல்டன் கலர்லாம் ராமராஜில் தான் கிடைக்கும். எதுக்கோ ஜூடியோவில் போய் ஒரு செக்கப் பண்ணோம், அவ்வளோதான்.
பண்ணிட்டு நம்ம மங்களா ஸ்டாப் போகலாம். ஏய், அந்த மாதிரி எடுத்துரு அஸ்வின். ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் இந்த ஷர்ட். இப்போ நிறைய டிசைன் வந்திருக்கு இப்போ ட்ரெண்டிங்.
ஐயது அந்த சிங்கம் வச்ச மாதிரி கழுகு வச்ச மாதிரி அந்த மாதிரியா
அந்த மாதிரி எடுத்து ஃபீல் பண்ணி
ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஸோ டயர்டாக இருந்த காரணமாக ஜூஸு ஜூஸுன்னு கேட்டிருந்தால சாப்பிட்றது அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கடைக்கு வந்திருக்கோம்.
சாக்லேட்டு
வரும் வரும், சாக்லேட் இப்போ தான் போட போகிறாங்க.
ரொம்ப க்ரீமியாக இருக்கும் இந்த ஜூஸ், செம்ம டேஸ்டாக இருக்கும்.
இதை ஃபுல்லாக குடிச்சு முடிக்க சாயந்தரம் ஆயிரம்ல, சாயந்தரம் ஆயிரம். ஆ செம்ம பீச், அவ்வளோ பெருசாக இருக்கு.
ஏன் சாயந்தரம் ஆயிருங்கிற?
இன்னொன்று குடிச்சேன்னா மீசையில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். இந்த முடி மீசை இருக்கிறது
இந்த குடி ஒட்டு தானே.
ஒவ்வொரு வாய் குடிச்சு குடிச்சு துடைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊரில் புதுசாக திறக்கப்பட்ட ஜூடியோ ரீசெண்ட் டேஸாக பார்த்தா நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆனால் ரீசெண்டாக வந்திருக்குன்னு நான் போய் பார்ப்போம். நம்மளே இதோட ரெண்டாவது தடவை வந்துடுமா? ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வரோம். கலெக்ஷன் இருக்கான்னு பார்ப்போம். தேடு
ஸோ எனக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஜூடியோ போயிருந்தோம் அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக. ஆனால் அவனுக்கு எதுவுமே செட் ஆகலை. எனக்கு வந்து இப்போ வேணாம், கொஞ்சம் அமௌண்ட் டைட்டில் இருக்குது, ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு நானாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் ஓகேன்னு விட்டேன். அப்புறம் லிப்ஸ்டிக்கு ஜூடியோ வந்து எனக்கு லிப்ஸ்டிக் அந்த வைப்ஸ் எல்லாம் வாங்கினேன், நான் காட்டுறேன். ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
வீட்டுக்கு போய் காட்டுறோம்.
மதியத்துலேருந்து சாப்பிடல, அதான் மதியத்துலேருந்து சாப்பிடல. ஸோ அதனால சாப்பிட வந்திருக்கோம், அன்னபூர்ணா வந்திருக்கோம். ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் போகிறோம். ரொம்ப ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கு, அதனால சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சுன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
காட்டுங்க.
நாங்கள் சாப்பிட்டுட்டு
ரொம்ப அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறைய வேலைலாம் இருந்துச்சா, ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ இந்த ட்ரெஸ் தான் வந்து நான் எடுத்திருந்தேன், பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
ம்
ஸோ இது வந்து எனக்கு பிடிச்சோ இல்லையோ அஸ்வினுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்லை பார்த்தோன்னே நல்லா இருந்துச்சு எனக்கு. மற்ற ட்ரெஸ்ஸோட கம்பேர் பண்ண நிறைய ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. பட் மற்ற ட்ரெஸ்ஸோட கம்பேர் பண்ணும்போது நம்ம பட்ஜெட்டுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே இது ஓகே, சாட்டிஸ்ஃபைடு எனக்கு.
நான் சொல்லியிருந்தேன் கொஞ்சம் அமௌண்ட் டைட்டு அப்படிங்கிறங்காட்டி அஸ்வின் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் எடுத்துக்கிறேன்,
நான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் டைம் இருக்குது. ஆ ஸோ ஆமாம், ஃபங்க்ஷன் வந்து சென்னை தான்.
ஒரு ஒரு வாரம் இருக்கும், ஆறு நாள்
ஸோ சென்னை கண்டிப்பாக வந்து வந்துருவோம்னு நினைக்கிறேன். எயிட் ஆர் நைன் அந்த டைமில் வந்து நாங்கள் சென்னையில் தான் இருப்போம்.
சின்னதாக இருப்போம். இந்த காஸ்டியூம் தான் நான் எடுத்திருந்தேன்.
ம்
அங்கே பார்க்க முடியாதவங்க அங்கே அவ்வளோ காமிச்சிருக்க மாட்டேன்.
அதான் வீடியோவில் சரியாக கிளியராக இல்லை அப்படின்னா அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டலாம்.
இந்த பேண்ட் இருக்கு, ஆனால் இந்த பேண்ட் நான் போட மாட்டேன்.
இந்த பேண்ட்டு பேரில் என்ன பேண்ட்டு போடுங்க? இப்போ ஏதோ கீழே விழுது.
இந்த முத்துன்னு நினைக்கிறேன்.
ஐயோ இடுது. இது ஆல்ரெடி வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ அதோட முத்து வேற கீழே விழுந்துருக்குது. ஏ முத்து, இதோ
எனக்கு இந்த முத்து வச்சது பிடிக்காது.
இது வேற கீழே விழுந்துருச்சு. அதை கட் பண்ணிக்கலாம் விடு.
இந்த பேண்ட் இருக்கு, ஸோ அந்த பேண்ட் நான் போட மாட்டேன். ஏன்னா இது என்ன கிழிவுன்னே தெரியாது. இந்த பேண்ட்
அட கையில தான் கூடடி. ஸோ பேண்ட்டுமே நல்லா தான் இருக்குது. பேண்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா பட்டன்லாம் கொடுத்து ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னா இதில் ஸ்டிச்சு நல்லா இருக்காது, கிளாத் அதே மாதிரி தான். உட்காந்தாங்கன்னா இந்த இடத்துல டம்முன்னு விட்டுரும்.
டாப் அளவுக்கு கிளாத் இருக்காது, நல்லா இருக்காது.
ஸோ பின்னாடி இந்த மாதிரிலாம் விட்டுரும். நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சு போட்டால் ஒரு
அப்பயே நம்ப முடியாது. நம்ம கீழே உட்காருவோம், எந்திரிப்போம், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. டர்ன்னு இருந்துச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இதுக்கு என்ன கலர் போட்டால் கரெக்டாக இருக்கும்?
இதுக்கு வந்து லெகின் வச்சிருக்கேன்.
கோல்டு.
டார்க் ஒயிட் ஆஃப் ஒயிட் கலர்ல ஒரு லெகின் வச்சிருக்கேன்.
இது இன்னுமே சைடில் ஃபிட்டு பிடிக்கணும்ல.
லெகின்னா அதுவே வந்து ஜிகு ஜிகுன்னு இருக்கும், இந்த ஃபங்க்ஷன் வியருக்கு போற மாதிரி.
ம்
ஸோ அதை போட்டுக்குவேன், கரெக்டாக இருக்கும். இந்த டாப் எடுத்திருக்கேன்.
ம்
என்ன சொல்றது, நான் பார்த்ததுலேயே ரொம்ப கம்மியான வேலை தான் இது மட்டும் தான். இது எங்களுக்கு அதிகமான வேலை தான். நான் பார்த்ததுலேயே கம்மியானது இது மட்டும் தான்.
அங்கே பார்த்ததுலேயே இது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. சைடில் ஃபிட்டு பிடிக்கணும்ல, இன்னும் இதை வேற ஃபிட் பிடிக்கணும்.
ஃபிட் பிடிச்சா ஃபிட் பிடிக்கணும். இதோட ப்ரைஸ் நான் காட்டுறேன் பாருங்க, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஆனால் ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸில் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஆயிரத்தி அறநூறுவா. ஆனால் இப்போலாம் உண்மையிலே இவ்வளோ என்ன சொல்கிறது, எடுத்தால் அது செலவாக தான் செய்யுது.
எடுத்தா செலவாகுது. நம்மளோட எப்படி சொல்றது, நம்மளோட தேவைகள் அதிக அதிகமாக ஆக நம்மளோட செலவும் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட்லாம் என்ன சொல்றது, ஒரு பெட்ரோல் இரநூறுவா அடிக்கிறதுக்கு நாலு வருஷம் இரநூறுவா அடிச்சு ஒரு வாரம் வருமா, கண்டிப்பா ஒரு வாரம் வரும் அப்படி சொன்ன காலம் போய் இங்க போகணுமே இரநூறுவாய்க்கு அடிச்சா பத்தாது ஒரு நாளைக்கு அப்படி ஆயிடுச்சு.
ரொம்ப க இல்லை இந்த ஆயிரத்தி இப் அதான் இப்போ இரநூறுவாய்க்கு அடித்தா பத்த மாட்டேங்குது.
ஏன்னா நிறைய வெளியே போறோம் அப்படிங்கிறப்போ அந்த
ரொம்ப சுற்றுறோம், ரொம்ப சுற்றுறோம். அங்கே இங்கேன்னு திடீர்னு திடீர்னு ஃபோன் வந்து கூப்பிட்றதுனால அங்கே இங்கேன்னு மாறி மாறி அலையிறோம்.
மெயினா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கார்ல சுத்துறவங்களாம் நிஜமாவே ரொம்ப கஷ்டம்ப்பா. அது நம்மள மாதிரி இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசைக்கார வாங்கிட்டு ஆசை இல்ல ஒரு தேவையும் தான்.
ஆசை காரை வாங்கிட்டு ஐயோ அம்மா நடிச்சுக்கிற மாதிரி இருக்குது.
அப்படி வெளியிருந்து பாக்குற வரைக்கும் தான் எல்லாமே நல்லா இருக்கும். உள்ள போகும்போது தான் தெரியுது எவ்வளவு கஷ்டம் இருக்கணும். அந்த பெட்ரோலு சும்மா எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா ரெண்டாயிரம் பெட்ரோல்
அதெல்லாம் அந்த பெ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு ஒரு ரெண்டு நாள் சுற்றலாம்.
சும்மா
நார்மலாக சொல்கிறேன், ரெண்டு நாளே அதிகம்தான், ஒரு ரெண்டு நாள் சுற்றலாம்.
அவ்வளவுதான்.
இதுவே பைக்குக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிச்சேன்னு வைங்களேன், ரெண்டாயிரம்லாம் இல்லை ஆயிரம் ரூபாவே போதும் எனக்கு பைக்குக்கு. ஏன்னா ரெண்டாயிரம்லாம் அடித்தா ஃபுல்லாயிரும்.
ஆயிரம் ரூபாயா முந்நூறு ரூபாய்க்கு அடிச்சா நான் ஊரே சுத்துவோம்.
ஆமாம், முந்நூறுரூவாய்க்கு அடிச்சுட்டு
முந்நூறு ரூபாய்க்கு அடிச்சா ஒரு நாள் ஃபுல்லா சுத்தலாம்.
ரெண்டு நாள் ஃபுல்லாக சுற்றுவோம். ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது
கோயம்புத்தூர் போயிட்டு வரணும்னா நாங்க முந்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் பெட்ரோல் அடிப்போம், போயிட்டு வந்துருவோம். ஆனா கார்ல போற கைநூறு வர கைநூறு கண்டிப்பா ஆகும்.
காருக்கு.
ஒவ்வொரு டைமும் நாங்க இப்ப
அதுவும் இல்லாமல் நடுவில் டோல்லாம் இருக்குல்ல, ஸோ அதுவும் வேற
டோலு இப்ப என்ன பண்றோம், அந்த சொகுசை கண்டோம், காரோட சொகுசை கண்டுகிட்டு இப்ப நம்ம கார் எடுக்க மாட்டேங்கிறோம் அடிக்கடி. அதுக்காகவே நாங்க ரொம்ப புஷ் பண்ணி புஷ் பண்ணி பைக்ல போகணும் பைக்ல போகணும்ட்டு அடிக்கடி வெளியே ரொம்ப லாங்கா போறோமெல்லாம்
பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்களுக்கு சொகுசாக தான் இருக்கும், ஓட்டுற நமக்கு தான் தெரியும் வழி என்னன்னு.
இல்ல. இப்ப நம்ம லக்கேஜ் இருந்தா இப்பனா
லக்கேஜ் ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது ஒரு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் நம்ம கையில். அந்த பேக் எடுத்து நம்மளால பிடிக்கவும் முடியல, ஃபோனை எங்கே வைக்கிறோன்னு தெரியாமல் இந்த ஃபேண்ட்டுக்கு ஃபோனை வச்சா டொடக்குன்னு கீழே விழுந்துடுறான்.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் கார்ல வரும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, மணியன் தான் என்னம்மா இது தூக்கி வீசணும் அப்படிதான்.
நிறைய வேலை இருந்துச்சு. தூக்கி போட பின்னாடி
நான் கூட நானே யோசிக்கிறேன். வருவேன், பின்னாடி காரை திறந்து இப்படி வீசிட்டு நான் போய் முன்னாடி உட்காருவேன். இந்த பைக்ல வரும்போது அப்படியே புடிச்சுக்கிட்டே வரேன்.
எதா இருந்தாலும் தூக்கி வீசணும்.
இப்ப அந்த சொகுசெல்லாம் அதுல இருக்கு. அதுதான் உண்மை.
அவ்வளோதான். இப்போ மறுபடியும் வண்டியிலேயே சுற்ற ஆரம்பிக்க போகிறது தான் எங்கள் பிளான்.
என்ன கஷ்டம்னு பாத்தீங்கன்னா அந்த கார் பார்க்கிங் கிடைக்காது எங்கேயுமே. அதுதான் இருக்கிறதுலே கஷ்டம்.
ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கை தான் எடுத்து ட்ராவல் பண்ண போகிறோம் நிறைய இதுக்கு.
இப்ப கூட இப்ப காரை வந்து நிப்பாட்டிட்டு நாங்க லாங்ல போனோம்.
ம் பைக் தான் பெட்ரு.
அதுக்காக பைக்கை தூக்கிட்டு போனோம் நாங்க.
மற்றபடி வெயில் டைம் தான் கொஞ்சம் கஷ்டம்.
அதனால முடியெல்லாம் இப்படி இருக்கு.
மற்றபடி நைட் டைம்லாம் பைக் தான் பெட்ரு. மழை டைம் மட்டும்தான் கார் பெட்ரு. மழை வெயில்.
டிராஃபிக்ல வந்து பைக் பெட்ரு.
ஆமாம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாரு பார்த்த ட்ரெஸ்லேயே உங்களுக்கு பிடிச்சதா அப்படின்னா ரெட் கலருங்கிறது வந்து அவள் வந்து இருந்துட்டா அமௌண்ட்டுக்காக. பட் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய ட்ரெஸ்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
என்ன ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் நீங்கள் சொல்லுங்கள். ப்ராங்க்குன்னு ரெண்டு பேர்கிட்டே சொல்லிடுறீங்க, ரெண்டு பேரும் பார்த்துருவோமா, அதனால் ப்ராங்க்னா கண்டுபிடிச்சிடும், அது செட் ஆக மாட்டேங்குது.
ரெண்டே பேர் முன்னாடி பிராங்க் பண்ண முடியாது.
மற்றபடி வேறு ஏதாவதுன்னா சொல்லுங்கள், அந்த வீடியோ பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும் உங்களுக்கு.
எப்போவுமே எங்கள் லட்சியம்.
பாய்.
பாய்.